ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இன்று ஒருவரை பற்றி பேசப் போகிறேன். அந்த ஒருத்தியின் செய்தியை நீ கேட்டு தீர வேண்டும். அவளை பற்றி நான் பேசும்போது கவனம் இதில் இருக்க வேண்டும் பிள்ளையே. உன் கவனத்தை சிதறடித்து விடாதே என் கண்மணியே. உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமான இவள், உன்னுடைய கஷ்ட காலத்திற்கும் இவளுக்கு பங்குகள் அதிகமாகவே இருக்கிறது. நீ படும் வேதனைக்கும் நீ படும் வலிகளுக்கும் நீ சிந்தும் கண்ணீருக்கும் இவளுக்கும் மிகவும் நெருக்கமான உறவு இருக்கிறது பிள்ளையே. அவளை பற்றி நான் பேசும்போது உன் சிந்தனையை எங்கோ அலைய விடாமல் இதில் கவனம் செலுத்தி முழுமையாக இதை நீ கேட்க வேண்டும் பிள்ளையே. ஒவ்வொரு வாக்கையும் உன் செவிகளில் நான் போடுவதை சாமான்யமாக நினைத்து விடாதே என் கண்மணியே. பிள்ளையே, என் தங்கமே, என் செல்வமே, நீ பட்டுக்கொண்டிருக்கும் வேதனைகள் எண்ணில் அடங்காதது. நீ சிந்தும் கண்ணீருக்கு அளவே இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. உன் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பதில் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த தாய் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். என் மக்களே, என்னுடைய தங்கமே, என் பிள்ளையே, உன் அழுகையை நிறுத்த வேண்டும் என்றுதான் உன் தாய் இங்கே படாத பாடுகள் பட்டுக் கொண்டிருக்கிறேன் ஓய்வில்லாமல். தன் குடும்பம் சுகமாக இருந்தால் போதும், தன் பிள்ளைகள் நன்றாக வளர்ந்தால் போதும், தன் குடும்பத்தில் ஒற்றுமைகள் இருந்தால் போதும், தன்னுடைய குடும்பத்தில் எப்போதும் உடல் நலக்குறைவு வராமல் தீர்காயுசாக இருந்தால் போதும், தன் குடும்பத்தின் வளர்ச்சிகள் கெடாமல் இருந்தால் போதும், தன் குடும்பத்தில் துன்பங்கள் துயரங்கள் என்று வராமல் இருந்தால் போதும், தன் குடும்பத்தில் எவரேனும் கலங்கிவிட்டால் தன் உயிரையே விடும் அளவு துக்கத்தில் செல்வாள் இவள். ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களின் துயரம் இவருக்கு இன்பத்தை கொடுக்கிறது. மற்றவர்களின் வளர்ச்சி இவளின் வயிற்றெரிச்சலை கொடுக்கிறது. மற்றவர்கள் சிரித்து விட்டால் இவளுக்கு அடிவயிறு பற்றி கொண்டு எரியும். மற்றவர்களின் பிள்ளைகள் வளர்ந்து விட்டால் எங்கிருந்துதான் பொறாமை எண்ணம் வருமோ இவளுக்கு. அடுத்த கணம் அந்த குழந்தைகளின் வளர்ச்சியை கெடுப்பதற்கான நோக்கங்களை கொண்டு வந்து செயலில் இறங்கிவிடுகிறாய்.
மற்றவர்களுக்கு சாவு வர வேண்டும், மற்றவர்களுக்கு நோய் நொடிகள் வர வேண்டும். அந்த நோய் நொடியில் படுக்கையில் கிடந்து அவர்கள் சீரழிவதை பார்த்து இவள் சிரித்து மகிழ வேண்டும். மற்றவர்கள் குடும்பத்தில் இன்பமாக சிரித்து வாழ்ந்துவிடக்கூடாது ஒற்றுமையாக. இவளின் அடிவயிறு எரியும். இப்படி இவளின் கண்ணில் பட்டு பட்டு அழிந்த குடும்பங்கள் ஏகம் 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 ஏகம். எண்ணிலடங்காத குடும்பங்கள் அழிவுக்கு சென்று கொண்டிருக்கிறது இவளால். எண்ணிலடங்காத குடும்பத்தை அழிவுக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறாள் இவள். இவளுக்கு முன்னால் யாரும் வாழக்கூடாது. ஆனால் இவளும் இவள் குடும்பமும் சந்தோஷமாக அமோகமாக செல்வ செழிப்பாக வாழ வேண்டும். இதுதான் நான் இப்போது கூற வந்திருக்கும் இவளின் எண்ணமான கருத்தாக இங்கே இருக்கிறது. என் மக்கா, இவளை நான் என்ன செய்வது என்று எனக்கே புரியவில்லை பிள்ளையே. என் செல்வமே, இவளுக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது என்று நாள்தோறும் இவள் வீட்டை சென்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். யாரும் வாழக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவள், தான் வாழ வேண்டும் என்று நினைப்பவள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று பார்க்க ஒவ்வொரு நாளும் தவறாமல் அவளை சென்று பார்ப்பேன் பிள்ளையே. தீர்காயுசையா கேட்டாய் நீ? இப்போது அல்ப ஆயுசில் போகப் போகிறாள் அவள். நினைத்து பார்க்க முடியாத துக்கம் அவளுக்கு கிடைத்து விட்டது. கனவில் கூட நினைக்க முடியாத ஒரு கொடூரம் அவளுக்கு நடக்கப் போகிறது. எண்ணம் போல்தானே வாழ்க்கை. பிறருக்கு நடக்க வேண்டும் என்று 24 மணி நேரமும் நீ என்ன நினைத்தாயோ அதைத்தானே பெறப்போகிறாய் என்று நான் அவளை பார்த்து சொன்னேன். பிள்ளையே, அரக்க குணம் கொண்ட இவள் யாரின் வழி சொந்தம் என்று நினைக்கிறாயா? அது எந்த சொந்தம் என்று சொல்லத்தான் வந்தேன் இப்போது. உன் தகப்பன் வழியில் வரும் ஒரு சொந்தம்தான் இவள். இந்த அரக்க குணம் கொண்டவள் தான் வாழ வேண்டும், தன் குடும்பம் வாழ வேண்டும், தன் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று நினைத்த அவள் உன் குடும்பத்தை எதிரியாக நினைக்கிறாள்.
உன் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறாள். அழித்து வேடிக்கை பார்க்க நினைக்கும் அவள் அல்ப ஆயுசில் போகப் போகிறாள் என்று கூறத்தான் வந்தேன். 48 மணி நேரத்தில் நடக்கும் காரியம் இது. உன் செவிகளில் கேட்பாய் நீ இதை. உன் தாயின் வாக்கை நம்பிக்கையோடு கேட்கும் என் அன்பு பிள்ளையே, இந்த தெய்வ வாக்கை கொடுக்க வந்த நான் உன் எதிரியை அழித்து காட்டப் போகிறேன். உன் வளர்ச்சியை கெடுத்த உன் எதிரியின் வாழ்க்கையை அழிக்கப் போகிறேன். உன் நிம்மதியை கெடுத்த அந்த எதிரியின் வாழ்க்கையை நிலை குலையச் செய்ய போகிறேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே உனக்கு நடக்கும் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, என் கைகளில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.